ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி தொடக்கம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நான்காம் பசலிக்கான வருவாய் தீர்வாயம் எனும் ஜமாபந்தி நேற்று தொடங்கியது. தென்காசி மாவட்டம் உதவி ஆணையர் கலால் ராமச்சந்திரன் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் வட்டாட்சியர் ஓசானா பெர்னாண்டோ முன்னிலை வகித்தார். கீழப்பாவூர் குறுவட்டத்திற்கான துத்திக்குளம், பெத்தநாடார்பட்டி பகுதி ஒன்று, பெத்தநாடார்பட்டி பகுதி இரண்டு, நாகல்குளம், கீழப்பாவூர் பகுதி ஒன்று, கீழப்பாவூர் பகுதி இரண்டு, கல்நீர்குளம், பூலாங்குளம் ஆகிய கிராம மக்களிடம் மனுக்கள் பெறப்பட்டது. ஜமாபந்தியின் இரண்டாவது நாளாக இன்று நெட்டூர் வட்டத்திற்குட்பட்ட கிராமங்கள், மூன்றாம் நாள் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை புதுப்பட்டி குறுவட்டத்திற்கான கிராமங்கள், நான்காவது நாள் வெள்ளிக்கிழமை வெங்கடாம்பட்டி குறுவட்டத்திற்கான கிராமங்கள், வரும் இருபத்தெட்டாம் தேதி புதன்கிழமை ஐந்தாவது நாள் ஜமாபந்தியின் நிறைவு நாளில் ஆலங்குளம் குறுவட்டத்திற்குட்பட்ட ஆலங்குளம், மாயமான்குறிச்சி, ஆண்டிப்பட்டி, ஐயனார்குளம், சிவலார்குளம், மாராந்தை ஆகிய கிராம மக்களிடம் மனுக்கள் பெறப்படுகிறது. இந்த ஜமாபந்தியில் சமூக பாதுகாப்பு திட்டம் வட்டாட்சியர் அப்துல் சமது, ஆலங்குளம் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் ஞானசேகர், முதுநிலை வருவாய் ஆய்வாளர்கள் மாரிசெல்வம், வைத்திலிங்கம் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள் முத்துசெல்வன், சேர்மபாண்டி, ராமசாமி, குமார், கருப்பசாமி, சந்தனகுமார், அன்னசுமதி மற்றும் கிராம உதவியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.